Chennai பேராயம் ஏறக்குறைய மூன்று லட்சம் இறை மக்களை உள்ளடக்கிய ஒரு பேராயம். இந்த பேராயத்தில் பேராயர் தேர்தல் வந்து மே மாதம் பதினான்காம் தேதி இருபது இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றது. அதிலே நான்கு பேர் தெரிவு செய்யப்பட்டு இந்த இன்றைய நாளிலே அதிலே என்னை அவர்கள் தேர்ந்தெடுத்து சென்னை பேராயராக முன்னிலைப்படுத்தியிருக்கிறார்கள். சென்னை பேராயத்தினுடைய பதினான்காவது பேராயராகவும் சென்னை பேராயம் உருபெற்று எட்டாவது பேராயராகவும் பொறுப்பேற்பதற்கு இறையருள் அடியனோடு இருந்தமைக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். மற்றும் என்னோடு சேர்ந்து பயணித்த எங்களுடைய சென்னை பேராயத்தின் அலுவலர்களுக்காக நான் நன்றி செலுத்துகின்றேன். எங்களுடைய சென்னை பேராயம் இருபத்தி ஐந்து பேராயங்களுக்கும் தாய் பேராயமாக சிறப்புமிக்க ஒரு பேராயமாக இருப்பதற்காக நான் இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எனவே என்னை தெரிவு செய்த எங்களுடைய தென்னிந்திய திருச்சபையினுடைய பிரதம பேராயர் மற்றும் அந்த தெரிவு செய்த குழுவினர் மற்றும் எங்களுடைய தென்னிந்திய திருச்சபையினுடைய பொது காரியதரிசி அட்வொகேட் சி பெர்னாண்டஸ் ரத்தினராஜா அவர்கள் மற்றும் பொருளாளர் டாக்டர் விமல் சுகுமார் அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவிக்கின்றோம். சென்னை பேராயம் இன்னும் அதிக வேகமாக முன்னேற்றத்தின் பாதையிலே செல்லும் என்று நாங்கள் உறுதியளிக்கிறோம். குறிப்பாக குறிப்பாக அடித்தட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய தலித் மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்க இறைவனுக்கே மாட்சி உரித்தாகுக.